வீட்டில் யார் சொல் பேச்சையும் கேட்காத ராஜி அந்த இடத்துக்கு போயே ஆகணும்னு இப்போ கம்பல் பண்ணி அந்த இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் எங்கே கதிருக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அது உண்மையிலேயே எங்கள் போட்டி நடக்கிற இடமா இல்லை அதை பற்றி எந்த கிளாரிஃபிகேஷனும் தெரியல, யார் நடத்துகிறாங்கன்னு எந்த ஒரு விஷயமே தெரியாமல் ராஜி தனியாக போகிறது தனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி வருத்தத்தோட தான் இருக்காங்க. ராஜி யார் பேச்சையும் கேட்காம தான் கிளம்பி போகவும் செய்கிறாங்க. இதுக்கிடையில் இங்கே எதிர்த்த வீட்டில் இருக்கவங்க வீட்டுக்கு முன்னாடி பெரிய பிரச்சனை நடக்குது. என்னடா வெளியே ஒரே சத்தமாக இருக்குன்னு கோமதி கேட்க, என்னன்னு தெரியலையாக்கா அப்படின்னு எங்கள் பழனியும் சொல்கிறாங்க. என்னடா இந்த ராஜி கிளம்பி போன விஷயம் ஏதாவது வீட்டுக்கு தெரிஞ்சிடுச்சா, அதனால தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்களா, ஏன்டா இவ இப்படி இருக்கா, நம்ம சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டான், கடைசியில் அந்த வீட்டு ஆளுங்க என் பொண்ணை ஆட அனுப்பிட்டீங்க, ஆட அனுப்பி பணத்தை சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட தான் போகிறாங்கன்னு சொல்ல, அக்கா இதில் நம்ம மேலே என்ன தப்பு இருக்குது, ராஜி நம்ம வீட்டில் இருக்க யார் சொல் பேச்சையும் கேட்காம தானே கிளம்பி போனா, அது நமக்கு தெரியும் ராஜிக்கும் தெரியும்ல, அதனால அவங்க வந்து பேசினாலும் அதுக்கு நாம ஒன்றும் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு பழனி சொல்கிறாங்க. என்னங்க உடியாங்க வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சுகன்யா சத்தம் போடுறாங்க. என்னாச்சு சுகன்யா, ஏன் இப்படி சத்தம் போடுறேன்னு சொல்ல, இல்லைங்க எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பெரிய சத்தமே போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு பாண்டியன்லேருந்து அங்கே வீட்டில் இருக்க அத்தனை பேருமே வெளியே வந்து நிற்கிறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி இங்கே கோமதியுமே வந்து நிற்கிறாங்க. அதை ஏன் தாச்சி கேட்குறீங்க, வீட்டுக்கு முன்னாடி குமாரோடைய சட்டையை பிடிச்சி ஒரு பொண்ணு கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்குன்னு சொல்ல, என்னாச்சுன்னு தெரியலையே, இருங்கக்கா நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து பழனி அங்கே போகிறாங்க. ஏதாவது திரும்ப ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பாமா, இவனும் சும்மா இருக்கக்கூடிய ஆள் இல்லைல்ல, அரசிக்கிட்ட பிரச்சனை பண்ணா அரசி மாதிரி எல்லாருமே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, இப்போ வேற ஒரு பொண்ணு வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, அங்கேருந்து அங்கே போன சுகன்யா கொஞ்ச நேரத்தில் இங்கே வராங்க. பழனியும் வராங்க. என்னாச்சுடா பழனி அப்படின்னு சொல்லி கேட்க, அதாச்சி ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, வந்து நிற்கிற பொண்ணுக்கும் இந்த குமாருக்கும் ஏற்கனவே பழக்கம் இருந்துச்சாம், குமாரால் அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு முன்னாடி வந்து சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, ஏ யாருடா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி இங்கே கோமதி கேட்குறாங்க. உண்மையிலேயே அவன் அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆளு தானே அப்படின்னு சொல்லி சரவணனும் சொல்ல, அரசி அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் இங்கே சுகன்யா பழனி ரெண்டு பேருமே இந்த விஷயத்தை பற்றி சொன்னதும் யார் அந்த பொண்ணுன்னு கேட்குறாங்க. அதான் அக்கா நம்ம பழனிக்கு ஏற்கனவே ஒரு இடத்துல பொண்ணு பார்த்துருந்தாங்கல்லன்னு சொல்லும்போது, ஆமாம் அவங்களும் தான் வந்து பார்த்தாங்கன்னு சொன்னேன் அப்படின்னு இங்கே கோமதி சொல்ல, அவங்களே தான்க்கா, அவங்க தான் இப்போ வந்ததும் கூட. அது மட்டும் இல்லைக்கா, இந்த பொண்ணு இப்போ என்னென்னமோ சொல்கிறத பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. வீட்டில் எல்லாருமே இங்கே குமாரை தான் திட்டுறாங்க. குமார் நான் இந்த விஷயத்துக்கும் எனக்கும் தெரியாது, இந்த பொண்ணை நான் பார்த்தது கூட இல்லைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அரசி கொஞ்ச நேரம் கூட யோசிக்கல. அப்பா நான் போயிட்டு வரட்டுமான்னு சொல்ல, நீ எதுக்குமாங்க அப்படின்னு இங்கே உடனே கோமதி கேட்குறாங்க. அம்மா ஒரு நிமிஷம் இருமா, பிரச்சனை எதுவும் வராது, நான் சொல்கிறேன், நான் போயிட்டு வரேன், போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கடி தேவையில்லாத விஷயத்துல தலையிடுறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அரசி. அதான் அத்தை சொல்கிறாங்களே, நீ இரு அரசி, போகாத அரசின்னு தங்கமயில சொல்ல, அரசி நீ எல்லாம் ஒன்றும் அங்கே போக வேண்டாம்னு சொல்கிறாங்க சரவணனும். கதிரும் செந்திலுமே அதை தான் சொல்கிறாங்க. இல்லைண்ணே நான் போயிட்டு வரேண்ணே அப்படின்னு சொல்ல, சரிம்மா நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் அரசியை பார்த்து பாண்டியனும். சரிப்பா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, என்னங்க நீங்கள் அவள் தான் புரியாமல் கேட்குறானா, நீங்களும் அவளை அங்கே அனுப்பி வைக்கிறீங்கன்னு சொல்லி இங்கே கோமதி கேட்க, இரு என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு இங்கே பாண்டியனும் சொல்கிறாங்க. அரசி நேராக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி எல்லாரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அரசி இந்த வீட்டுக்கு வரதை பார்த்த சக்திவேல் முத்துவேல் வீட்டில் இருக்க பார்த்தா மாறின்னு எல்லாருமே அதிர்ச்சியோட அதிர்ச்சியாக நின்றுட்டே இருக்காங்க. அப்போது இங்கே சக்திவேலை பார்த்துட்டும் அங்கே குமாரை பார்த்துட்டும் பக்கத்தில் வந்து நிற்கிற அரசி, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, நீ யாருடி முதல்ல, எனக்கும் இவருக்கும் நடுவில் நீ யாரு முதல்ல, உன்னை பற்றியெல்லாம் விஷயம் கேள்விப்பட்டு தான் நானே இங்கே வந்திருக்கேன்னு சொல்ல, அப்படியா சரி நான் ஒரு விஷயத்த உன்கிட்ட கேட்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கேட்க போற நீ என்கிட்டன்னு சொல்லும்போது, அப்பா நானும் போறப்பா, எனக்கு அரசியை தனியாக அனுப்பி வைக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு கதிர் செந்தில் சரவணன் 3 பேருமே அந்த வீட்டுக்கு போறாங்க. அரசி போய் நின்று கேள்வி கேட்கறத பார்த்துட்டே இருக்காங்க. அரசி அங்கே வந்து நின்று பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணுகிட்ட தான் கேள்வி கேட்குறாங்க. எனக்கும் குமாருக்கும் நடந்த விஷயம் எல்லாமே தெரியும்னு சொன்னியே, குமார் இப்படிப்பட்ட விஷயத்த பண்ணிட்டாரு, என் கழுத்துல தாலியை கட்டி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நீ எதுக்கு வரல? ஏன்னா எல்லாருமே அதைத்தானே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்போ உன் வயிற்றுல குழந்தை இருக்க விஷயம் தெரியாதா? இல்லை அப்போ உன் கூட பழக்கம் இல்லாம தான் இருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்க, எங்க குமாருக்காக அரசி பேசுறதை கேட்டு குமாரி ஆச்சரியத்தோட அரசியை பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லுடி அப்படின்னு கேட்க, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்ல, இங்கே பார், நானும் இதே வீட்டில் நானே இங்கே தாலி கட்டிட்டு வந்து இந்த வீட்டில் ஒரே ரூமில் நானும் இந்த குமாரி இருந்தாலும் இவன் என்னை தப்பான பார்வையில் ஒரு நாளும் பார்த்தது கிடையாது. ஏன் என்னுடைய அனுமதி இல்லாமல் அவனுடைய சுண்டு விரல் கூட என் மேலே பட்டது கிடையாது அப்படின்னு எங்கள் அரசியை பற்றி அரசி வந்து குமாரை பற்றி பேசுகிறத பார்த்து வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப திகைச்சு போய் அரசியை பார்க்குறாங்க. நீ இங்கே ஏன் வந்திருக்க, எதுக்காக வந்திருக்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ சொல்கிறது முழுக்க பொய்ன்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இங்கே 3 அண்ணனுங்களும் அங்கே அரசியை பார்த்துட்டே இருக்காங்க. என்னடா பேசுகிறாங்கன்னு இங்கே சரவணன்னு சொல்ல, இருங்கண்ண அப்படின்னு கதிர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நீ சொல்கிற மாதிரியே நீ கர்ப்பமாக இருக்கனே வச்சுப்போம், நான் அதுக்கு ஒரே ஒரு ஆதாரத்தை கேட்குறேன், உன்னால் கொடுக்க முடியுமா? இல்லை இப்போ இவங்க போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்னு போனால் இதனால் பாதிக்கப்பட போகிறது யாராக இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்ல, ஏன்னா குமார் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இருந்தாங்க. அதை யூஸ் பண்ணிக்கிட்டதே இந்த பொண்ணு தான். ஏன்னா இந்த குடும்பத்துடைய சொத்து சுகம் இது எல்லாத்தையுமே கேள்விப்பட்டதுனாலையும் குமாரை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டு குமார் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுத்திருந்ததுனாலே கடைசியில் குமார் இந்த குடும்பம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு உதறி தள்ளினதுனால அந்த கோபத்தில் தான் அந்த பொண்ணு இப்படி வீட்டு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கவும் செஞ்சுட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டேன் இங்கே நம்ம அரசியுமே பாயிண்ட் பிடிச்சி கரெக்டாக கேள்வி கேட்கறதுனால வாயை திறக்க முடியாமல் நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுங்க, அவங்களே வந்து விசாரிக்கட்டும். ஏன்னா முழுக்க முழுக்க இங்கே குமார் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த விஷயத்தில் நான் உன்னை நம்புறேன். கண்ணுக்கு முன்னாடி தப்பான ஒரு விஷயத்துக்காக ஒருத்தவங்க பாதிக்கப்படுறதை என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அதுக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்தேன். என்ன போலீஸ்க்கு போகலாமான்னு சொல்ல, இல்லை அது வந்து அப்படி நிற்க, அடியே எவ்வளோ திமிருந்தா என் பையனையே நீ இவ்வளோ தப்பாக கேவலமாக சித்தரித்து என் வீட்டு முன்னாடி வந்து நின்று சண்டை போடுவேன், அதுவும் நடக்காத ஒன்றா நடந்த மாதிரி எப்படி உனக்கெல்லாம் பேசுறதுக்கு மனசு வருதுன்னு அங்கே மாறி பலார் பலார்னு அவ கன்னத்திலே அறவிட, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு இங்கேருந்து கிளம்பிப்போங்க. நல்ல குடும்பம் நல்ல இடத்துலேருந்து பொண்ணு எடுக்கிறோம்னு நினச்சிட்டு இருந்தா இது என்ன இவ்வளோ மட்டமான ஒரு குடும்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே திட்டமும் செய்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்தவங்க எல்லாருமே அந்த இடத்த விட்டு ஓடியும் போக அங்கே நிற்கிற அரசியும், எனக்கு இந்த விஷயத்தில் உன் மேலே நிறைய நம்பிக்கை இருக்கும், அதனால் மட்டும்தான் உனக்காக வந்து பேசினேனே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. இந்த குடும்பத்து மேலே இருக்க சின்ன அக்கறையாலையும் தான். ஏன்னா நானும் கொஞ்ச நாள் இங்கே இருந்திருக்கேன்ல, உன்னையே தவிர இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் என்கிட்ட உண்மையிலேயே அன்பான அக்கறையோடு இருந்தாங்க, முக்கியமாக உங்கள் அம்மாவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாரியை பார்க்க மாரி கண்கள் இங்கேபடி இங்கே அரசியை பார்க்குறாங்க. கொஞ்சம் நேரம் கூட தாமதிக்காத எங்கள் சக்திவேல் வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு அரசிக்கிட்ட அப்படி நிற்கிறத பார்த்தேன். அங்கே சரவணன், கதிர், செந்தில் 3 பேருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா எப்போதுமே ஆக்ரோஷமாகவே கத்தி சண்டை போட்டுட்டு இருக்க இவர் அரசி முன்னாடி அடிபணிஞ்சு போகிறத இன்னைக்கு முதல் தடவையாக பார்த்து வியந்து போய் தான் நிற்கிறாங்க. வாரசி போகலான்னு சொல்லி 3 அண்ணன்களும் அரசியை கூட்டிட்டு வெளியே வர, வெளியே வந்து அரசியை கூட்டிட்டு போறதை பார்த்துட்டே நிற்கிறாங்க. எங்கள் குமாருக்கு அரசி மேலே இப்போ புதுசாக காதல், உண்மையிலேயே அவர் உண்மையாகவே காதலிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. அப்பத்தாவுக்கு மனசுக்கு நிறைவா சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை உன் வாழ்க்கையில நீ இழந்துட்டியடான்னு சொல்லி திட்டிட்டு போறாங்க. இல்லை பாட்டி, நான் இழக்கலை, இனிமே தான் நான் அரசியை மனப்பூர்வமாக காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நிச்சயமா அந்த கடவுள் எனக்கு துணை இருப்பான்னு நான் நம்புறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க எங்கள் குமாரும். அப்போ இங்கேருந்து வெளியே போன அரசியை பார்த்துட்டு வீட்டில் கோமதி திட்டுறாங்க. அம்மா, அரசியை நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க? அரசி பேசின பேச்சுக்கு வந்தவங்க எல்லாரும் தலை தெறிக்க ஓடிட்டாங்க, ஓட விட்டுட்டால அரசி அப்படின்னு சொல்ல, உனக்கு எதுக்கடி தேவையில்லாத வேலைன்னு சொல்லி அரசியை பார்த்து கேட்க, அம்மா நம்ம கண்ணுக்கு முன்னாடி தப்பானவங்க பாதிக்கப்படுறதை பார்த்துட்டு சரி நாமளும் அமைதியாக போகலாம், ஆனால் உண்மையிலேயே அவங்க தப்பு பண்ணியிருந்துருக்கணும்ல, தப்பு பண்ணாத ஒரு விஷயத்துக்காக ஒருத்தவங்க பாதிக்கப்படுறது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? அதை என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. குமார் மேலே என்னதான் நீங்கள் 1000 விஷயத்தில் கோவப்படலாம், அவர் திருட்டு புத்தியுடையதாக இருக்கலாம், தப்பு பண்ணுறவராக இருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது. அந்த வீட்டில் ஒன்றா இருந்த வரைக்கும் என்கிட்ட ஒரு நாளும் தப்பாக நடந்துக்கிட்டது கிடையாது, தப்பான பார்வை பார்த்தது கிடையாது. அந்த நம்பிக்கையில் மட்டும்தான் அவருக்காக நான் போய் பேசவும் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி சொல்லிட்டு உள்ளே போக அரசியை நினச்சி இங்கே பாண்டியன் ரொம்ப பெருமைப்படுறாங்க. என்னங்க அவள் பாட்டுக்கு பேசிட்டு போகிறா, நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குது கோமதி, என் பொண்ணை நினச்சி உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுறேன். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் என் பொண்ணுக்கு இருக்குது, அவளுடைய நல்ல எண்ணத்துக்கு அவள் நல்லா இருப்பா அப்படின்னு எங்கள் பாண்டியனை பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வீட்டில் சக்திவேலு, முத்துவேலுன்னு எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. அதே நேரத்தில் அங்கே குமாருக்கு வந்துட்டு அரசியை மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்க தான் செய்கிறாங்க. அரசியை மறக்கணும்னு நினைக்கிற போதெல்லாம் இன்னும் அதிகமாகவே அவங்க ஞாபகத்துக்கு வரதான் செய்கிறாங்க. சீக்கிரமாகவே குமாரை மனசளவில் ஏற்றுக்கிட்டு அரசி ஒன்று சேர்ந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.